IJK மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி அந்த மாடு PR Suresh மாடு ஆள வந்தான் புடிச்சு பாரு. IJK மாநில இளைஞரணி செயலர் திருச்சியில் மாடு PR Suresh மாடு ஆள வந்தான்பா. ஒருத்தர் மட்டும் ஒரு cycle doctor GR Karthik சார்பாக ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. அழகு அழகா சூப்பர் மாடு ஆள வந்தான் வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாடு GR Karthik சார்பாக IJK மாநில இளைஞரணி செயலர் திருச்சி மாநில போல் PR Suresh மாடு பொன்மன சோழன் குரூப்ஸ் கருப்பு மாடு ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புரிஞ்சு பாரு. டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவீரன் சந்தப்பேட்டை பாண்டி நினைவாக மேட்டு வீரர் சப்பானி அங்கலப்பெறவர் கோயில் மாடு எம்மன் வெள்ளையின் சீரர்களை நம்பிக்கை நாயகன் அன்பு மாடுப்பான். அன்பு மாடு. மாட்டுக்காரே ஒரு கிடமாடு கண்டுபிடி சாட்டாரு. தம்பி கிடமாடு கண்டுபிடி ஓரம் அப்படி புடிச்ச மாட்டுக்காரருக்கு கொடுத்துடணும் வீரர்கிட்ட. கிடமாடு சாட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடை பிடிச்சாலும் இப்படி அவுத்து விட்டுறீங்களா தம்பி? கொடுத்துருவீங்களா? அதான் அவுத்து விரட்டுவீங்க. உத்தங்குடி மதுரை ஆரிய ராமமூர்த்தி மாடு ஐயா காலப்பா. உத்தங்குடி மதுரை ஆரிய ராமமூர்த்தி ஐயா கால. ஐயோ அப்பா தம்பி என்னடாச்சு? ஒருத்தர் ஒருத்தர் மொட்டனை விடுனே நீ. மாடு வந்து முன்னாடி விடுது தம்பி, மாட்டுக்கு பிரிச்சு விட்டுருங்க. வேண்டாம். கரம்பக்குடி ஒன்றிய செயலர் ஐயப்பன் அவர்களை அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். கரம்பக்குடி ஒன்றிய செயலர் அண்ணன் ஐயப்பன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். பொன்னமராவதி அம்மன் குறிச்சி வீரகுண மாடு நல்ல மாடு ருத்ரன் 10,000 10,000
மாடு எங்க வந்துட்டாங்களே?
10,000 ஒருத்தர் மட்டும் அம்மன் குறிச்சி வீர மாடு நல்ல மாடு ருத்ரன்.
ஏ போலாம், எப்படி போயிடலாமா? வா நான் வராமையா?
ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர்களுடைய டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக குலமங்கலம் ரஜினி காராளம் மாடுப்பான். குலமங்கலம் ரஜினி காராளம் மாடு. வர்ற மாடு குலமங்கலம் ரஜினி காராளம் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆவியூர் வீரநகர் சதீஷ் சார்பாக ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. புரிஞ்சு போச்சு. ஆவியூர் ராயர் சண்டீர் மாடு கருப்பு. ஒருத்தர் மட்டும் முழிக்கிறாங்க சதீஷ், புரிஞ்சு போச்சு. ஒருத்தர் மட்டும். ஆவியூர் மாட்டுக்கு வெளியில போன மாட்டுக்கு உள்ளே இருந்தா உனக்கு தம்பி. விட்டுற விட்டுற நல்லா பிடிக்கணும், விட்டு விட்டு பிடிக்க கூடாது. ஆனா அவுத்துறாதீங்க, கடைசி வரை அவுத்துறாதீங்க, அவுத்துறாதீங்க. உள்ள மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஐ மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அண்ணா அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. அவரை கூப்பிடுங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. வர்ற மாடு ஐயம்பாளையம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆனந்த் மாடுப்பா. குழந்தை முத்துமாரியம்மன் மாடு. ஆதிசிவன், ஆதிசிவன் பா, ஆதிசிவன் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு ஒரு அண்ணன் வீரர் கொடுத்துருவாங்க. மதுரை மாவட்டம் மன்னாடி மங்கலம் புலி என்ற சூர்யா பிரதேச மாடு முனையாண்டி மாடுப்பா. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணக்கூடாது. வாடி வாசல்ல மாடு இல்ல, மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. வாடி வாசல்ல மாடு இல்ல. வர்ற மாடு மணப்பட்டி பெல்ட் பன்னீர் ராஜா சார்பு அந்த மாடு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடுப்பான். அரியலூர் மாவட்டத்து மாடு நீங்க புரிஞ்சு பாரு. அரியலூர் மாவட்டம் கீழ மைக்கேல்பட்டி பாபுஜி மாடுப்பான். கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஒருத்தர் மட்டும் பிடி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. காலை பின்னாத காலை மேல தூக்கிக்க. வீரர் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறா தம்பி. நல்ல வீரர், நல்ல காலை. நான் ஒரே ஒரு பிடி மட்டும். மாறுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி அக்கறை மாரியம்மன் கோயில் பூசாரி பூக்கடை நவீன் மாடு சிங்கம்பா. பூக்கடை நவீன் மாடு. ஒருத்தர் மட்டும்.
நீ மாடு வைக்கிறியா?
பூக்கடை நவீன் மாடு.
ஏ ஒன்று அஞ்சாறு மாடு இருக்கு. ரெடி பண்ணி விட்டு அனுப்பிச்சுக்கோ.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா. சூப்பர் காலைங்க, அருமையான மாடுங்க. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கிருஷ்ண கோபால் சர்பந்த மாடு, வடமாடு புகழ் கிருஷ்ண கோபால் சர்பந்த மாடு. என்னங்க அதுவே கேட்ட ஓபன் பண்ணது?
ஏய் கயரை போட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் வீரசிங்க நாடு. வெயில் அடிக்கிறான், இவ்வளவு வெயில் அடிக்க கூடாதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். டாக்டர் GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்களை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அங்க போய் யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணி கீழே தள்ளி விட்டுறாங்க. போட்டோகிராஃபர்லாம் பாவம், அவங்க பொழப்பு கெடுத்துட்டு கேமரா உடச்சு விட்டுறாதீங்க. வர்ற மாடு டிஎஸ்பி சார் ஆனந்த் சார் சார் அந்த மாடு ஆரஞ்சு குட்டப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். PMK Rajesh sir அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் கருணாநிதி அண்ணா மாடு ராமு. இப்ப டிஎஸ்பி சார் சார் அந்த மாடு அந்த மாட்டு ஓனர் யாருப்பா? எப்ப சைக்கிள் டோக்கன் வாங்கி ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைக்கிள் டோக்கன் வாங்கிப்பா. GR Karthik sir அந்த மாடு அலங்கை, அலங்கை மகன் SK Satish மாடு. அலங்கை SK Satish மாடுப்பா. அழகு அழகு சூப்பர் காலை. ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி ஆந்திரா சார் மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் அனுப்பிடு. தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கம் நந்தா சார்பாக அதிபதி. தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கம் நந்தா சார்பாக அதிபதி. ஒரு dressing table. Doctor GR Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை வெற்றி பெற்றது. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் வந்தா தொந்தரவு பண்ணாதீங்க. புகையிலைப்பட்டி ஜான் பீட்டர் மாதிரி வெற்றி பெற்றது.
ஏய் ஒதுக்கி நிப்பாட்டாப்ல.
பிறவரையில மாட வேகமா கொண்டு வா. பிறவரை பச்சை டிஷர்ட் மாட வேகமா கொண்டு வா.
ஜி.ஆர். கார்த்தி சிறப்பாக சேந்தமங்கலம் முரளிக்கு வந்த மாடு திருச்சி துவாக்குடி சந்தனம் மேற்கொண்டார் மாடுப்பா. திருச்சி துவாக்குடி சந்தனம் மேற்கொண்டார் டாக்டர் ஜி.ஆர். கார்த்தி சிறப்பாக ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு ராமலிங்க சாமி கோயில் மாடு. இப்ப அரியலூர் மாவட்டம் மீன் சுட்டி சுரேஷ் எனக்கு சீரியஸா இருக்காரா, ஹார்ட் ப்ராப்ளமா ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. மீன் சுட்டி சுரேஷன் உறவினர் தயவுசெய்து மீன் சுட்டி சுரேஷனோட உறவினர் தயவுசெய்து ஆஸ்பத்திரிக்கு போங்க. இங்க யாரும் இருந்தா தயவுசெய்து பிளீஸ் ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேன், ரொம்ப சீரியஸா இருக்காங்க, கொஞ்சம் போங்க. மீன் சுருட்டி சுரேஷனோட உறவினர்கள் தயவுசெய்து போங்க பிரதர். சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு ராமலிங்க சாமி கோயில் மாடு ராமா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ராமலிங்க சாமி கோயில் மாடு வெற்றி பெற்றிருப்பான். என்ன பரிசு? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் ஜி.ஆர். கார்த்தி நினைவாக மேட்டு நீரத்தன் எக்ஸ் திரைத்துறை ரகுபதி ராஜா மாடுப்பான். எக்ஸ் திரைத்துறை ரகுபதி ராஜா மாடு. மீன் சுருட்டி சுரேஷ் என்ன ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப சீரியஸா இருக்காரு, கொஞ்சம் உறவினர்கள் கொஞ்சம் போங்க ப்ளீஸ் தயவுசெய்து. ஜி.ஆர். துறை நாமக்கல் மாவட்ட செயலாளர் கதிர் மாடுப்பான். நாமக்கல் மாவட்ட செயலாளர் கதிர் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். ஆனா டாக்டர் ஜி.ஆர். கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒன்று வாங்கிக்கோங்க. டாக்டர் ஜி.